ஹாய், எப்படி இருக்கேன்? கற்பகம் ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. எங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்குறா, எங்க பேச்சுலர் குழந்தைகளுக்கு இன்ஸ்டன்ட் பவுடர், இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் போடுங்கன்னு கேட்குறா. இதுல ஃபர்ஸ்ட் ரெசிபி இன்ஸ்டன்ட் ரசம் ப்ரீமிக்ஸ். இந்த ப்ரீமிக்ஸ்ல தக்காளி, கொத்தமல்லி எல்லாமே இருக்கும்.
இதோட பர்பஸ் என்னென்னா, இந்த குழந்தைகள்லாம் ஆற்றுல வெறுமனே வெந்நீரை வச்சுக்கணும். அந்த பவுடரை போட்டாக்க அந்த ரெசிபி ரெடி ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்ஸ்டன்ட் ரசம் ப்ரீமிக்ஸ் இருந்ததுனாக்க வெந்நீரை கொதிக்க வச்சு அதில் போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டால் இன்ஸ்டன்ட் ரசம் ரெடி ஆகணும். அதில் தக்காளியும் இருக்கணும், கொத்தமல்லியும் இருக்கணும், இஞ்சியும் இருக்கணும். அதனால் நாங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணி ப்ரீமிக்ஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரெசிபி இன்ஸ்டன்ட் ரசம் ப்ரீமிக்ஸ்.
இது வந்து பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ், பிஸி பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப சௌரியம். டிராவலுக்கு எடுத்துன்னு போனேன்னா 2 நிமிஷத்துல வெந்நீரை ஊத்தினேன்னா ரசம் ரெடி. ஓல்டு பீப்புளுக்கும் இது ரொம்ப சௌரியம், ஈஸியா பண்ணிடலாம். அதுக்கு தேவையான சாமான்கள்: ஆயில் 2 டீஸ்பூன், துவரம்பருப்பு 3/4 கப்பு, கடலப்பருப்பு 1/4 கப்பு, கொத்தமல்லி வர 1/2 கப்பு, ஜீரகம் 1/4 கப்பு, மிளகு 1/4 கப்பு, வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், 4 கிராம்பு, வேடிகை மிளகா வத்தல் 4, ரெட் சில்லியா இருந்ததுனாக்கா 3-3 போட்டுக்கோங்க. புளி நல்லா க்ளீன் பண்ணிட்டு லெமன் சைஸ் எடுத்துட்டு இருக்கேன். கருகப்பலை கொஞ்சம். அதுக்கப்புறம் தக்காளி 2 பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் 1/4 கப்பு, வேடிகை மிளகா வத்தல் 3, கருகப்பலை கொஞ்சம், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் 1/2 டீஸ்பூன், மஞ்சப்பொடி 1 டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம், 2 டேபிள் ஸ்பூன் உப்பு, கொத்தமல்லி கொஞ்சம், கருகப்பிலை கொஞ்சம். அவ்வளோதான். இன்ஸ்டன்ட் ரசம் ப்ரீமிக்ஸ் ஆரம்பம். Case on. 2 teaspoon oil. கடலப்பருப்பு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. லேசா செவக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுத்து. கொத்தமல்லி வர, ஜீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம், கிராம்பு, மிளகாய் வத்தல் எல்லாம் போட்டுன்ட்டு கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு 3-4 நிமிஷம் வருங்க. நல்ல வாசனை வரும். எல்லா ஐட்டங்களையும் மாய்ச்சர் போகும். 3 நிமிஷம் வறுத்துட்டேன். இப்போ எடுத்து கொட்டிடுறேன். இதெல்லாம் ஒரு 15 நிமிஷம் நல்லா ஆறட்டும்.
புளியை இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சுக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி கொட்டையெல்லாம் எடுத்துருங்க.
மாய்ச்சர் போகிற வரைக்கும், நல்லா சூடு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. மாய்ச்சர் போகணும், சுருங்கணும். நல்லா ட்ரை ஆகிடுத்து நல்லா புகை வருது பாருங்க. இது தனியாக கொட்டிக்கிறேன். கருவேப்பிலையை தனியாக வறுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். மொறு மொறுன்னு ஆகிடுத்து இதில் கொட்டிக்கிறேன். நல்லா கூலாகிடுத்து இப்போ அரைச்சி எடுத்துன்னு வரேன். இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கோங்க. சூப்பராக வாசனை ஊரே தூக்குறது.
இது ரசம் INSTANT POWDER. இந்த இன்ஸ்டன்ட் பவுடரை வச்சுட்டு இப்போ ரசம் PREMIX பண்ண போகிறோம்.
ப்ரீமிக்ஸில் நீங்கள் தாளிச்சு கொட்டவே வேண்டாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், தக்காளி எல்லாம் சேர்த்து விட்றேன். அதனால உங்களுக்கு வேலையே கிடையாது. இப்போ ரசப்பொடி PREMIX ஆரம்பம். Case on. எண்ணெய் வந்து 1/4 கப்பு. தேங்காய் எண்ணெயில் பண்ணினேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துட்டுருக்கேன். எண்ணெய் சூடாக எடுத்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகா வத்தல், கருகப்பிலை, உளுத்தம்பருப்பு செவந்துருத்து தக்காளியை போடுறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மேஷ் ஆகணும், நல்லா சாஃப்ட் ஆகணும், நல்லா வதங்கணும். பூண்டு வந்து 4 பல் போட்டுக்கலாம். 4 பல் போட்டுட்டு பூண்டையும் நல்லா வதக்கிட்டு இந்த பவுடர் அப்புறம் போடலாம். வெல்லம் இது ஆப்ஷனல். மஞ்சப்பொடி, உப்பு நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. தக்காளி அப்போதான் மேஷ் ஆகிக்கும். தக்காளி உருவே தெரியாமல் மேஷ் ஆகிடுத்து. நான் மிளகா வத்தலை முழுசு முழுசாக போட்டுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த இன்ஸ்டன்ட் ரச பவுடரை இதில் போட்டுக்கிறேன்.
இது INSTANT POWDER. இதை கலந்துனா இன்ஸ்டன்ட் PREMIX ஆகிடும்.
இந்த பவுடரை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலக்கிக்கோங்க. கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த PREMIX பவுடரை ஏர்டைட் டப்பாவில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. Gas off. America போகிற வாழ்க்கெலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்கோ. இந்த ஃப்ரீ மிக்ஸை வச்சுட்டு ஒரு ரசமும் பண்ணி காமிக்க போகிறேன்.
2 hours ஆயிடுத்து, நல்லா கூல் ஆயிடுத்து. இப்போ ஒரு ஏர் டைட் பாட்டிலில் வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் ரச பவுடர் இதோ இங்கே வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு உங்களுக்கு ரசம் பண்ணி காமிக்க போகிறேன். ஈஸியாக 2 நிமிஷத்தில் ரசம் பண்ணிடலாம். இப்போ இதுலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ரச பவுடரை போட்டுக்க போகிறேன், PREMIX பவுடர். இந்த கப்பால் 4 கப்பு தண்ணி ஊற்றின்னு இருக்கேன். 1 லிட்டர் தண்ணி. இது நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு ரோலிங் பாயில் ஆகட்டும். தலை தலை தலைன்னு கொதிக்கணும். நீங்கள் வெந்நீரில் தான் இந்த ரெடி மிக்ஸை கலக்கணும். தலை தலைன்னு கொதிக்கிறது. இப்போ ஊற்றிட்டே கலக்கிறேன். இன்னொரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் ரசம் ரெடி. நான் பண்ணி வச்சிருக்க ப்ரீமிக்ஸ் ரச பவுடருக்கு 10 லிட்டர் ரசம் வரும். 2 நிமிஷத்துல ரசம் ரெடி. இதை ஒரு 5 நிமிஷம் கழிச்சு சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். Instant premix powder, instant rasam ready from Dhoolkappu kitchen. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.